கிட்டத்தட்ட நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் இனிமேல் நான் முழுமையாக பேசுறதுக்கு என்ன இருக்குன்னு நான் இவங்க யோசனை பண்ணேன் ரொம்ப கனமாக ரெண்டு விஷயம் சொல்லிட்டாங்க அதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக நான் வேற மாதிரி ஒரு ஃபார்மட் எடுத்துக்கிறேன் இந்த குழந்தைகளில் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் வந்து நீங்கள் என்ன தான் ரோல் மாடலாக எடுத்துக்கணும் சூர்யா கார்த்திங்கிறவங்க சிவக்குமார் தான் நடிகனுடைய பிள்ளைங்க ஆனால் நான் வந்து ஒரு ஏழை தாயனுடைய மகன் இப்போ நீங்கள் நிறையா பேர் சொன்னீங்க அப்பா இல்லை அம்மா இல்லை சொன்னீங்க அந்த மாதிரி நான் பிறந்த போதே என் தந்தையார் இருந்து விட்டார் எங்கள் அப்பா என்ன கலவு எனக்கு தெரியாது கலவு எனக்கு தெரியாது அம்மாவுக்கு படிப்படி கிடையாது ஒரு பானம் பார்த்த பூமி ஒரு எட்டு ஏக்கராக அழைச்சிட்டு போயிருந்தார் அது கூலிக்கு நாலு வச்சிட்டு வச்சுட்டு அம்மாவும் கூலி வேலை செய்வாங்க பருத்தி செடி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க கிராமப்புறத்துக்கு வந்து கை கொடுத்துக்காதுங்க பருத்தி செடி அந்த பருத்தியில் வந்து எங்கள் காலத்தில் கருங்கண்ணி கம்போடியான்னு ரெண்டு குரூப் இருக்கும் கருங்கண்ணிங்கிறது செம்மண் நிலத்தில் விளையக்கூடியது கம்போடியாங்கிறது கரிசல் மண்ணை விளையக்கூடிய ஹைடெக்கு பருத்தி அது இப்போ செம்மனத்தில் கருங்கண்ணி வந்து பருத்தி எடுத்து முடிஞ்சோன்னா அந்த காஞ்சி போன ஆளுக்கு தான் மாறு பருத்தி மாறுன்னு சொல்லுவாங்க அது வந்து மனுஷங்க தான் வந்து பிடுங்கி எடுக்கணும் ஒரு ஆறு ஏழு பேர் வந்து அது கோலிக்கு பிடுங்கி எடுக்கும் போது எங்கள் அம்மாவும் கூட போய் பிடுங்குவாங்க அந்த சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஃபா கணக்கு போடுங்கூர் ஒரு பத்தாயிரம் பருத்தி மாறும் நீங்கள் சாயங்காலக்கும் எங்கள் அம்மா பிடுங்கி ஆகணும் பிடுங்குனா ஈஸியாக வராது முக்கி புடுங்கன்னா புடுங்கி இருக்கும்போது பத்து பாஞ்சு புடுங்கும் போது லேசாக அது செவப்பு கட்ராகி கொஞ்சம் நேரமாகி மத்தியானத்துக்குள்ளே இது தோல் உறிஞ்சிடும் ஒரு முதல் கொப்பளமாகும் கொப்பளமாகி உள்ள மாட்டுறதுக்கு அப்புறம் அதே உறிஞ்சிடும் நான் பல தடவை என் தாயாரை மாலையில் போய் பார்க்கும்போது வெள்ளை துணி சுற்றிட்டு இருப்பாங்க அந்த துணியை புரிச்சு காட்டினா உள்ளே வந்து செவ் சேப்பாக திட்டுருக்கும் அந்த துணியை தொல்லை எடுத்தால் ரத்தம் வந்துட்டுருக்கும் இருக்கும் இப்படியெல்லாம் வேலை செய்கிற என் தாயாரை நான் கண்ணால் பார்த்தவன் பஞ்சம்னா எல்லாம் என்னென்னு தெரியாது பஞ்சம்னா உணவு தான் எதுவுமே உடையாது அந்த காலகட்டத்தில் ஒட்டக பால் பவுடர் கொடுப்பாங்க ஒட்டக பால் பவுடர் சாப்பிட்றவங்க யார் இருக்குங்களா யாராவது அதை முடியுமா ஒட்டக பால் பவுடர் இங்கே கல்யாணம் இருக்கார் ஒட்டக பால் பவுடர் வந்து கொடுப்பாங்க அதை வந்து ஹாட் பாட்டில் போட்டு கொஞ்சம் சக்கரையும் போட்டு குடிக்கும்போது அந்த கவிச்சு வரும் இந்த ஒட்டகத்தோடு நாற்ற வராது நான் குடிச்சிருக்கேன் ஒட்டக பால் பவுடர் இதுக்குமே வசதி இல்லாதவங்களுக்கு ஆத்தோரம் கற்றாழைன்னு கிராம பொறுத்த மக்களுக்கு தான் தெரியும் கற்றாழையில் அந்த இலைகளை வெட்டிட்டிங்கன்னா கீழ்ப்பு பாடியில வந்து டங்க் இருக்குது அடி மரம் இருக்கும் மரத்தில் கடப்பாறை போட்டு நம்பினீங்கன்னா உள்ளே வந்து யானோட தந்தர் கலர் ஒரு வெண் வெண்பழுப்பு கலரில் கிழங்கு வரும் அந்த கிழங்கில் வந்து இவ்வளோ இது பேர் குதிர்னு பேர் மொடாங்கிற சிறுசாக இருக்குது பெருசாக இருக்கு பேர் குதிர்னு பேர் குதிர்க்குள்ளே ஒரு பாறை குதிர்க்கு வந்து கட்டி கட்டியாக கட்டிக்கட்டியால் போட்டுட்டு கொட்டையக்கி நார வச்சு புளி இவ்வளோ புளியை உள்ளே போடணும் அதுக்கப்புறம் கருப்பட்டியை வந்து தட்டி ஒரு பத்து இருபது கருப்பட்டி வட்டு அதை உள்ள தட்டியை உள்ளே போடணும் போட்டு ஒரு பாதி குதிரி தண்ணி ஊற்றி இருபத்தி நாலு மணி நேரம் ஏறிச்சிங்கன்னா அந்த படுப்புக்கல்லில் உள்ள அந்த கிழங்கில் வந்து இந்த புளியோட எசன்ஸும் கருப்பட்டி எசன்ஸ் சேர்ந்து திருநெல்வேலி கலர் இருக்கும் இதை வச்சு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அல்வா மாதிரியே இருக்கும் சாப்பிட்டிங்கன்னா டூ ஹவர்ஸில் லூஸ் மோஷன் போகும் இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கோம் போது திடீர்னு எனக்கு சாப்பாடுன்னு எங்கள் காலத்தில் சாப்பாடெல்லாம் தினமும் சமைக்கிறதுலாம் கிடையாது காலையில் முந்தின நாள் செஞ்சு சாறு பழைய சாறு இருக்கும் சோளச்சோடு இருக்கும் அடிப்படுத்தா அதுக்கு இப்போ தீ தீவச்சோடு சொல்லுவோம் தீவச்சோளத்துக்கு இப்போ ஒரு சின்ன பீஸ் போட்டு தை பால் எப்படி மாடு இருக்குதுனாலும் தயிர் கிடைக்கும் தயிரும் சீவச்சோறு போட்டு தான் நான் அந்த ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் படிப்போம் காலையில் சாப்பிடுவேன் அப்புறம் தாங்க முடியாமல் ஒரு இடத்துல எங்கள் அம்மாவிட்ட பொங்கச்சோடு போட முடியாமல் நீ எதுக்காது நீ பெற்ற அப்படின்னு கேட்டேன் அது எங்கள் அம்மாவை பேசாமல் பிறந்த அது ஒன்று சொல்லாமல் எப்படியோ கடன் வாங்கி ஒரு பிடி அரிசி மட்டும் வச்சுருந்தேன் அந்த ஒரு பிடியை வந்து போடு சமைச்சு அரிசியும் பருப்பு சாதம் கோயம்புத்தூர் ஜில்லாவில் அவங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் லெமன் ரைஸ் சொல்லுவீங்க இல்லை அது அரிசியும் பருப்பு சாதம் செஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு போகிறனைக்கு மட்டும் அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டு எங்கள் அம்மா அனுப்புவாங்க மற்ற நேரத்தில் கிடைக்காது சாயங்காலம் கொள்ளு தட்டைப்பயிர் பச்சைப்பயிர் சுண்டல் அதான் நைட் சாப்பாடு போகும்போது பள்ளி ஊருக்குள்ளே பள்ளிக்கூடம் கிடையாது பள்ளிக்கூடம் கிடையாது மின்சாரம் கிடையாது டாய்லெட் கிடையாது குடி தண்ணீர் கிடையாது பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஊரில் போய் படிக்கிறோம்னா அங்கே வந்து தனியார் பள்ளிக்கூடம் பிரைவேட் வார்த்தியாவில் இருக்கிறாரு கல்யாணசாமி இருந்தார் ஊருக்கு கோயிலை விட்டு தனியா மொட்டமே ஒரு மண்டபம் மொட்டை மண்டபம்னு ஊருக்கு நாடுன்னு ஒரு மண்டபம் இருந்துச்சு மண்டபம் இருந்துச்சு அந்த மண்டபத்தில் வந்து தரைப்பகுதி எந்த ஹைட் இருக்கும் பூரா தூசி வந்துகிட்டு இருக்கும் ஸ்கூலுக்கு வர வழியில் வந்து மாடு சாணம் போட்டுக்கிட்டேன் சாணத்தை வந்து ஒரு கூடைகளை நாங்கள் அள்ளிட்டு வந்து அதை அப்படியே கரைச்சி விட்டு முத முதல்ல சாணம் போட்டால் சாணத்தில் புகை வரும் சாணம் போட்டு பார்த்துக்கணு நீங்கள் மாடு சாணம் போட்ட உடனே அதில் ஒரு புகை வரும் அது அந்த அம்மா பார்த்துக்கோங்க சாணம் போட்டு அந்த புகையோடு அந்த சாணத்தை எடுத்துகிட்டு போய் கூடைகளை போட்டு கரைச்சி அதை வந்து மிளகி விட்டு அதை காஞ்சதுக்கப்புறம் அதுதான் உட்காந்து ஒரு முப்பது பேர் நாங்கள் படித்தோம் அப்படி ஒன்றா கிளாஸ் ஒரு ரூபா ரெண்டாம் கிளாஸ் மட்டும் ரூபா மூணாம் கிளாஸ் மூன்றுருவா நாலாம் கிளாஸ் ரூபா அப்புறம் அஞ்சாங்க கிளாஸ் நேராக சூழ் பள்ளிகளுக்கு போகணும் அந்த காலத்துலையே வந்து ஒரு மேச்சுரல் ஜீனியஸாக இருந்தவர் நான் பல இடங்களில் இந்த கதை சொல்லியிருக்கேன் எங்கள் பசங்க கோச்சிக்குவாங்க இது எங்கே போனால் இதையே சொல்லிட்டு இருந்தாலும் பரவாயில்ல மனுஷங்க இங்கேயும் சொல்கிறேன் ராம்ஜியான்னு சொன்னான் சந்தோஷமாக இருக்கேன் காலரைக்கால் காசுக்கு நாலரைக்காய் கத்திரிக்கா ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்கா இப்போ நான் சொல்கிறீங்களா காசு வச்சிருக்கேன் நிறையா கா காசு வச்சுருக்கேன் சொன்னீங்கன்னா அது பாருங்க ஆயுதம் கொடுக்குறேன் காலைக்கால் காசுக்கு நாலாயிரக்காய் கற்று வைக்கா ஒரு காசு கத்தன் கற்றுக்கா இந்த கணக்கில் நாலு வயசுக்குள்ளே போட்டு நாலு கணக்கில் முடிச்சுட்டு அப்புறம் அங்கே போனோம் அங்கே போனோம்னா ஆறு ஏழு எட்டுக்கு ரெண்டே முக்கால் ரூபா ஃபீஸ் ஒம்பது பத்து பதினொன்றுக்கு அஞ்சு கால் ரூபா ஃபீஸு இப்போ வரும்போது எனக்கு டோட்டல் பண்ணி பார்த்தேன் முந்நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா ஐம்பது பைசா எனக்கு வந்து எஸ்எஸ்எல்ஜி முடிக்கிறதுக்கான செலவு முந்நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா ஐம்பது பைசா இப்போ காஃபி பார்த்தீங்கன்னா பிடி சேர்த்து சேர்த்துக்கு ரெண்டரை லட்சரூவா கேட்குறாங்க கற்றுவீங்க பாருங்கள் பைத்தி முடிச்சுதான் பாருங்க முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபா ஐம்பது வயசால நான் ஸ்கூல் பைன்ல முடிச்சுட்டேன் அங்க ஒரு கிளைமேக்ஸ் வந்தது எஸ்எல்எல்சி படிக்கும்போது அம்மா பழக்கம் போல காடுகள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அஞ்சு காலத்தை ஃபீஸ் மாதத்துக்கு கட்டியாச்சு மந்த்லி பீஸ் கட்டியாச்சு ஒரு ஒரு காலம் கழிச்சு தடவை என்ன என்னடான்னு கேட்டாங்க பதினோரு ரூபா ஐம்பது பைசா இது நான் இரவு அப்படின்னாங்க இது வந்து பப்ளிக் எக்ஸாம் எடுத்துனாமா பொது பரிச்சையாம அதுக்கு உயர் இடத்துல நீ அப்படி கொடுத்து அது ஒரு பன்னெண்டு ஐம்பது வருஷம் பேர் டிக்கெட் கொடுத்தாங்க பேங்க்லாம் கிடையாது சட்டிக்குள்ளே வந்து ஒரு மஞ்சள் துணி சுற்றி வச்சுருப்பாங்க அதை எடுத்து அம்பாவது கொடுத்தாங்க இப்போ ஒருமானம் கழிச்சு போய் பின்னாடி காய் கட்டி நின்னேன் இப்போ என்ன மாப்பிள்ளை வந்து நிற்கிற என்ன விஷயம் அப்படின்னாங்க இல்லை இந்த ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று அஞ்சு ஆறு வருஷம் படித்தா பசங்க ஒரு இருபது பேர் பொண்ணு ஒரு அஞ்சாறு பேர் பந்துக்கு டீச் பண்ண வார்த்தை ஒரு ஆறு ஏழு பேர் ஒரு ஸ்வீட் கால் காப்பியில் ஒரு குரூப் ஃபோட்டோன்னு எடுத்துக்கணும் அஞ்சு ஒன்று கொண்டே போடுவேன் அஞ்சு குழந்தைங்க வந்துச்சு ஒன்று ஒன்றா செத்து போச்சு ஒரு ரெண்டு ஒரு பையன் செத்து போய் பொண்ணு செத்து போச்சு மூணு ஒன்றா பிளேகர் செத்து போயிட்டான் ஒரு பொண்ணுக்கு அஞ்சாவது கொண்ட பொண்ணே போட்டு பையிலான பரவாயில்னாங்க பெஷாமு வந்துவிட்டேன் அன்னைக்கு போய் அந்த எல்லாரும் போனாங்க என்ன மாதிரியே ஊறப்படுச்சவங்களில் நான் எப்பவும் ஃபோர்த்து டேங்கிட்டா விட மாட்டாங்க ராட்சசபைக்கு முன்னாடி மூணு பேர் உடவே மாட்டேன் என்ன முக்கினாலும் விட மாட்டாங்க ஃபோர்த்து டேங்கிட்டேன் கஷ்டப்பட்டு படிச்சு அந்த ஒன் டூ த்ரீலையும் ரெண்டு பேருக்கு வீட்டில் கையில் காசு கொடுக்கல ஒரு மூணு மூன்று மணிக்கு எல்லாம் பெஞ்செலாம் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க நான் மூணு பேர் வெளியே உரப்பாக்கி தூக்கி தோடு போட்டு எங்கேடா போகிறேங்க நாங்கள் வீட்டுக்குன்னா குரூப் ஃபோட்டோ வேணாங்க அது காசு கொடுத்தவங்க அப்படின்னா ஓ காசு கொடுக்குறியோ அப்படின்ட்டு பரபரப்பாக ஃபோட்டோவில் நின்று போனாங்க அது கேவலமாக இருக்குது அப்படின்னு நம்ப மாட்டேங்க எங்கள் குரூப் ஃபோட்டோ வேறு வீட்டில் இருந்தாலும் நான் பார்க்க மாட்டேன் இப்போ எங்கள் ஃப்ரூப் குரூப் ஃபோட்டோ வச்சுன்னா நான் எனக்கு கண்டு இருட்டே இருந்தேன் குரூஃப் பார்க்க மாட்டேன் நம்பவே மாட்டேங்க ஐம்பது ஆண்டுகள் வந்து நான் குரூப் ஃபோட்டோ பார்க்கவே இல்லை இப்போ நான் வந்து எங்கள் காலத்து இப்போ டிஜிட்டல் கேமரா வந்துடுச்சு நான் வாழ்ந்த காலத்தில் வந்து தான் இருந்தது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படங்கள் நடிச்சு அவனுக்கு எங்கள் பிறமை டிஜிட்டலே கிடையாது ஒரிஜினல் ஃபிலிம் போட்டு தான் வந்திருக்கேன் இன்னைக்கு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு கோடி ஃப்ரேமில் இந்த முகம் இருக்குது அந்த அஞ்சு ரூபா ஃபோட்டோ கிடையாது ஏதோ கொஞ்சம் இன்னைக்கு கைதட்டுக்காக சொன்ன எப்போ நெஞ்சில் வலிக்கு நினச்சிப்பாங்க அந்த அஞ்சு ரூபா ஃபோட்டோ அன்னைக்கு வாங்கி எடுக்க முடியல அப்போ காலம் எப்படி கேள்விப்பட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல விட்டு ஐம்பது ஆண்டுக்கு அப்புறம் அதே ஸ்கூலுக்கு விஜய் டிவிக்காரங்க வந்து மீண்டும் படிக்க போகிறான் வாங்க சாதம் கூட்டிகிட்டு போய் அதே ஸ்கூலில் தேடி உயிரோட வந்து ஏழு பசங்க அஞ்சு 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 பாட்டி ஆகிட்டாங்க நான் பிள்ளைங்க பாட்டி பாட்டி மா நானும் தாத்தா தானே ஒரு நாலஞ்சு பாட்டி மாருங்க ஒரு படிச்சு வாத்தியா நாலு பேர் எல்லாம் வச்சு அதே பெஞ்சு பெஞ்ச் இருக்குது பழைய பெஞ்சு கிராக் விட்டுருந்து அதே பெஞ்சை போட்டு அதே இடத்துல ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன் நான் இப்போ அந்த ஃபோட்டோ வச்சிருக்கேன் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா ஒரு சிஇஓ அதிகாரி சொன்னார் கவர்மெண்ட் பள்ளிக்கு காசு யாரும் கொடுக்க மாட்டான் கல்யாணம் சார் தெரியும் பிரைவேட் பள்ளிக்கு நிறையா கேப்டேஷன் வச்சு வாங்குவாங்க கவர்மெண்ட் பள்ளிக்கு காசு கிடைக்காது நீங்கள் படித்த பள்ளி உங்கள் மாதிரி முக்கியமாக தத்தெடுத்துட்டால் அந்த பெரிய பொண்ணுங்க கிடைக்கும் முடியாங்க அந்த வினாடியே இந்த பள்ளியை தத்தெடுத்துக்கணும்னு சொல்லி தத்தெடுத்து ஒரு போய் இருபத்தி ஆறு இருபத்தி யாரும் ஒரு மீட்டிங் கூட பில்லு நேரம் அங்கே ட்ரஸ்ட்டுக்கு அனுப்ப சொல்லி நானே ரெடி பண்ணி இப்போ வந்து அந்த ட்ரஸ்ட்டில் வந்து முப்பது லட்சம் ரூபாய் சேர்த்து வச்சு பத்து நாளைக்கு இந்த பொண்ணு எங்குறாது வாங்கி வாங்கிச்சேன் எங்கள் ஊர் பொண்ணுங்க இந்த பொண்ணு சூடு பொண்ணு இதாக வந்துக்குவாங்க அந்த பொண்ணுங்க வந்து பைஸ் வாங்கியிருக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் இன்ட்ரஸ்ட் வருது முப்பது லட்சம் ரூபா பேங்க்கில் போட்டு பதினாலாவது ஆண்டு ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கேன் இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரன்னா எங்கள் பிறந்த நீங்கள்லாம் என் மகள் பேரம் எல்லாம் கிடையாது நீங்கள் நம்மலாம் ஒரே ரத்தம் நம்ம ஒரே ரத்தம் நீ நினச்சிங்கன்னா சிவகுமார் ஒன்றுமே இல்லை சிவகுமார் சாம்பிள் நீங்கள் வந்து உங்களுக்கு இமயமலை இருக்குது இமயமலை உங்களால் தோட முடியும் ஒரே விஷயம் கல்வி அந்த ஒரு பதினோரு பேர் கிடைக்க ஆரம்பித்தோம் நான் ஒரு சண்டை தெப்ப தேடி வழி வந்தேன் அந்த கல்வி தான் காப்பாற்றிட்டு கல்வியும் ஒழுக்கமும் காவலே காப்பாற்றி போட்டு அறுபத்தெட்டு வருஷம் ஆகுது கை தூக்குங்க காபி சாப்பிடலாம் கை தூங்குவா ஒரு ரூபாய் இருக்க மாட்டேங்க தூங்க பரவாயில்ல ரெண்டு நண்பர்கள் கை தூங்க ராசா காபி வீட்டை போட்டுலையா அப்படிவா போட்டு கொடுத்து சாப்பிடாமல் தானே தெரியாது எப்படி இருந்தா சாரி சொல்லியா போட்டு கொடுத்து இது காபிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுக்கு அப்புறம் இது வரைக்கும் நாக்களுக்கு படல அப்போ எதுக்கு காஃபியா சாப்பிட்டேன்னா தண்ணி அடிப்போமா மக்கள் சமயம் பண்ணுவோமா கல்வியும் ஒழுக்கமும் தான் உங்களை இமயமலை உச்சிகளை உட்காக்கும் நன்றி வணக்கம்